வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நவம்பர் பதினாலு நேரு அவர்களுடைய பிறந்த நாள். நேரு அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு காங்கிரஸுக்கு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க பாஜக, ஜேடியு. பீகார் தேர்தல் முடிவில் காங்கிரஸ் வெறும் ஒரே ஒரு தொகுதியில தான் லீடிங்ல இருக்காங்க. இது காங்கிரஸுக்கு இமாலய தோல்வி அப்படின்னு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பீகார் கேம்பெயின் அப்ப ராகுல் காந்தி குளத்துல குதிச்சு மீன்லாம் பிடிச்சாரு. ஜென் இசட் தலைமுறையை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். வாங்க வாங்க போராட வாங்க, வாக்குகளை திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். ஆனா பீகார்ல ஜென் இசட் தலைமுறை காங்கிரஸை ஒரு பொருட்டா கூட மதிக்கல அப்படிங்கிறது தேர்தல் முடிவுல தெளிவா தெரியுது. இல்லைன்னா ஒரே ஒரு தொகுதியில மட்டும் லீடிங் இருப்பாங்களா? வெறும் ஒரு தொகுதியில லீடிங் காங்கிரஸ் இருநூத்தி நாற்பத்தி மூணுக்கு வெறும் ஒன்னு, மாலை ஐந்து மணி நிலவரப்படி. இது ரெண்டு. இப்போ பீகார்ல காங்கிரசுடைய படுதோல்விக்கு செல்வ பெருந்தகை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தோல்வின்லாம் சொல்ல முடியாது, இதை வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கோம் வேணா சொல்லலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். வென்றால் துள்ளி குதிப்பதும் தோல்வி அடைந்தால் கவிழ்ந்து படுப்பதும் காங்கிரசுக்கு கிடையாது, காங்கிரசுடைய பழக்கம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்கா எதுகை மோனையோட பேசியிருக்காரு செல்வ பெருந்தகை அவர்கள். இது மூணு. நாலாவது என்ன பார்க்க போறோம், துருவ் ரதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர், ஆன்டி பிஜேபி பர்சன். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஞானேஷ்குமார், இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமை ஆணையர் Gyaneshkumar, Gyaneshkumar appointed as election commissioner in March twenty twenty four, what happen after that is history அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசத்துல ஞானேஷ்குமார் சிஇசி ஆக அப்பாயிண்ட் செய்யப்பட்டாரு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ஞானேஷ்குமாரை இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமை ஆணையராக அப்பாயிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பாருங்க. பிஜேபி முன்னூத்தி மூணு தொகுதிகள்ல இருந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்னா குறைஞ்சிருக்கு. காங்கிரஸ் ஐம்பத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதா உயர்ந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில். காங்கிரஸ் தெலுங்கானால ஃபுல் மெஜாரிட்டியோட ஆட்சியை பிடிச்சிருக்கு. ஜார்க்கண்ட்ல இண்டி கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருக்கு, ஆட்சியை தக்க வச்சிருக்கு. ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் இண்டி அலையன்ஸ், இண்டி கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருக்கு. இதெல்லாம் ஞானேஷ்குமார் சிஇசியாக அப்பாயிண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நடந்தது. இதை பத்தியெல்லாம் பேச மாட்டீங்களே. பாஜக ஒரு தேர்தலை ஜெயிச்சா எலெக்ஷன் கமிஷன் தான் காரணம், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இப்படி உருட்டுறீங்க அப்படின்னு துருவ் ரதைக்கு இப்ப செக் வைக்கிறாங்க பாஜக தொண்டர்கள். அடுத்து என்ன பார்க்க போறோம், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பீகார் போயிருந்தாரு. அதாவது ஓட் அதிகார் யாத்ரா அப்படிங்கிறத ராகுல் காந்தி நடத்தினார்ல, அதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு ஸ்டாலின் அவர்கள். பீகார்ல ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணிக்காக கேம்பெயினும் பண்ணாரு. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்ப இரண்டு தொகுதிகளில் முதல்வருடைய பிரச்சாரம் இருந்துச்சு. ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா ரோட் ஷோ மாதிரியான பிரச்சாரம், இன்னொரு தொகுதியில அவர் பேசினாரு.
பீகார் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் தான் ஜெயிப்போம், எங்கள் கூட்டணி தான் ஜெயிக்கும், அந்த பதவியேற்பு விழாவுக்கு நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தார். அப்ப ஸ்டாலின் அவர்கள் பரப்புரை மேற்கொண்ட இரண்டு தொகுதிகளில் யார் ஜெயிச்சிருக்கா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தா தர்பாங்கா அப்படிங்கிற மாவட்டங்க. முதல்வர் பரப்புரை மேற்கொண்டது தர்பாங்கா அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில். இந்த மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல எல்லாமே மேக்சிமம் பிஜேபி தான் ஜெயிச்சிருக்காங்க. குறிப்பா முதல்வர் பரப்புரை மேற்கொண்ட ஒரு தொகுதி ரோட் ஷோ, இன்னொரு தொகுதி கேம்பெயின், இந்த ரெண்டு தொகுதியிலையுமே என்டிஏ தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இப்போ பாஜக இந்த ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி, இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி திமுகவை கலாய்க்கிறாங்க. அடுத்து என்ன, தேஜஸ்வி யாதவ் என்னென்னமோ தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாரு. உதாரணத்துக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தா வீட்டில் ஒருத்தருக்கு அரசு வேலை, கவர்மெண்ட் வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பீகார்ல ரெண்டு கோடி குடும்பங்கள் இருக்கு. எப்படி ரெண்டு கோடி குடும்பங்களுக்கு அரசு வேலை வழங்க முடியும்? ரெண்டு கோடி பேருக்கு எப்படி கவர்மெண்ட் சர்வீஸ் அரசு வேலை வழங்க முடியும்? ஏதாவது ப்ராஜெக்ட் வச்சிருக்கீங்களா? எப்படி எப்படியெல்லாம் நீங்க வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பீங்க, எங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு பாஜக அப்பவே கேட்டாங்க. இவ்வளோ பெரிய தேர்தல் வாக்குறுதி கொடுத்தும் பொதுமக்கள் ஆர்ஜேடியை நம்ப தயாராக இல்லை அப்படிங்கிறது தேர்தல் முடிவுல தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.